அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வ அலா ஆலின் ஹிஸ்பில்லாஹ்.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு, லவ் கான பஅதி நபியுன் லகான உமர், எனக்கு பின்னால் நபித்துவம் முற்று பெறாமல் இருந்திருந்தால் இந்த உமரும் நபியாக தகுந்தவர் தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஆனா அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இஸ்லாத்தை ஏற்கிறதுக்கு முன்னால இந்த இஸ்லாத்துடைய எவ்வளவு பெரிய எதிரியாக இருந்தாங்கிறது எங்களுக்கு தெரியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நபித்துவம் கிடைச்சது. இஸ்லாத்தை சொல்ல ஆரம்பிக்கிற அந்த ஆரம்ப கட்டத்துல ரசூலுல்லாவை ஏற்றுக்கொண்டது ஏழைகளும் அடிமைகளும் பலகீனமான மக்களும் தான். பெரிய பெரிய தலைவர்களோ முக்கியமானவர்களோ யாருமே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல. அத்தனை நபர்களும் இஸ்லாத்தை எதிர்த்து கொண்டிருந்தார். அந்த நேரத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவை கேட்டாங்க. என்ன துஆன்னு சொன்னா, யா அல்லாஹ், அபூ ஜஹலை கொண்டோ அல்லது உமரை கொண்டோ இந்த இஸ்லாத்தை நீ கண்ணியப்படுத்துவி. அபூ ஜஹல், உமர் இந்த இருவரிலும் யார் உனக்கு விருப்பமானவரோ அவரை கொண்டு இந்த இஸ்லாத்தை கொஞ்சம் உயர்வுபடுத்திரு, கண்ணியப்படுத்திருன்ற ஒரு துவாவை கேட்டார். அந்த துவா யாருடைய விடயத்துல கபூலாகி இருந்து எனக்கு தெரியும். அபூ ஜஹல் எல்லாம் கடைசி வரைக்கும் என்ன செய்யல, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இஸ்லாத்தை ஏற்ற வரலாறும் எங்களுக்கு தெரியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலையை வெட்டி எடுத்து வருகிறேன் என்று சவால் விட்டுட்டு வந்தவர் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த கட்டத்துல தான் அல்லாஹ் தஆலா அவருக்கு ஹிதாயத்தையே கொடுத்தார். இப்படி இருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்கிறதுக்கு முன்னால ஒரு முறை பாதையால வாராங்க. ஒரு குடும்பத்தினர் மக்காவை விட்டு தன்னுடைய பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு வெளியேறி போறதை பார்க்கிறார். அப்படி போய் கொண்டிருந்த அந்த நபர்கிட்ட வாரார். ஒரு பெரிய ஒரு குடும்பம் போகுது. அதுக்கு கடைசியாக ஒரு பெண்மணி போறார். அவங்ககிட்ட வந்து கேட்கிறாரு, நீங்க எல்லாம் எங்க போறீங்க? அந்த பெண்மணி சொல்றா, நாங்க மக்காவை விட்டு போயிட்டு இருக்கிறோம், அபிசீனியாவுக்கு போறோம். ஏன், என்ன காரணம்? நாங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம், முஸ்லீம் ஆகிவிட்டோம். அதனால இந்த மக்காவாசிகள் குறைஷிகள் எங்களுக்கு அநியாயம் செய்யறாங்க. இஸ்லாத்துடைய எந்த கடமைகளையும் நாங்க சுதந்திரமாக செய்ய முடியல. அதனால நாங்க என்ன செய்யறோம், மக்காவை விட்டு போறோம்னு சொல்றாங்க. எப்ப இது உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்கிறதுக்கு முன்னால நடக்குது.
இப்ப இதை கேட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, உங்களுடைய பயணத்துக்கு அந்த இறைவன் துணையாக இருக்கட்டும். இந்த வார்த்தையை அந்த பெண்மணி எதிர்பார்க்கல. இப்ப அந்த பெண்ணுடைய கணவர் இந்த காட்சியை பார்த்தார். உமர் தன்னுடைய மனைவியோட ஏதோ பேசிக் கொண்டிருந்த அந்த காட்சியை பார்த்துட்டு அந்த பெண் அழைச்சி கேட்கிறாரு, உமர் உங்கள்கிட்ட என்ன கேட்டாரு, நீங்க என்ன சொன்னீங்க? அந்த பெண்மணி சொல்றா, உமருடைய பேச்சை பார்க்கும் போது அவருடைய உள்ளத்திலும் இந்த இஸ்லாம் போய்விட்டதோ என்ற சந்தேகம் எனக்கு வருது. அவரும் இந்த இஸ்லாத்துக்கு வந்துடுவாரோங்கிற மாதிரி அவருடைய நடத்தை இருந்துச்சுன்னு அந்த பெண் சொல்றார். அதுக்கு அந்த கணவர் சொல்றாரு, உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய தந்தையார் ஹத்தாப், உமர் இப்னு ஹத்தாப். அந்த கணவர் சொல்றாரு, ஹத்தாபுடைய கழுதைகள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாலும் இந்த உமர் இஸ்லாத்துக்கு வாரத்துக்கு வாய்ப்பே இல்லை. ஹத்தாபுடைய கழுதைகள் இருக்கே, அதுவே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாலும் இந்த உமர் இஸ்லாத்துக்கு வாரத்துக்கு வாய்ப்பே கிடையாது என்று அவர் சொல்ற அளவுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய அந்த இஸ்லாமிய எதிர்ப்பு அந்த மக்களுக்கு தெரியும். அவ்வளவு பெரிய எதிரியாக இருந்தார். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிரார்த்தனைக்கு பிறகு அல்லாஹு தஆலா அவருடைய உள்ளத்துல இந்த இஸ்லாத்தை கொடுத்தார். இஸ்லாத்துக்கு வந்ததற்கு பிறகு ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை தான் நபியாக கூட இந்த உமர் ஆகிறதுக்கு தகுதியானார். அவ்வளவு பெரிய சஹாபியாக மாறினார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முகத்துக்கு முன்னால ஒரு 10 சஹாபாக்களை காட்டி சொன்னாங்க, நீங்க சொர்க்கவாதி, நீங்க சொர்க்கவாதி, நீங்க சொர்க்கவாதி. அப்படி சொல்லப்பட்ட இரண்டாவது நபர் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர் ஃபில் ஜன்னா, உமர் ஃபில் ஜன்னா. அபூபக்கரே நீங்க சொர்க்கத்தில் இருப்பீங்க, உமரே நீங்க சொர்க்கத்தில் இருப்பீங்க என்று சொன்னதுல இரண்டாவது நபர் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உமருடைய நாவினால் அல்லாஹு தஆலா பேசுகிறான்னு சொல்றான். உமருடைய நாவிலிருந்து சத்தியத்தை தவிர வேறு எதுவும் வராது என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு மிக்கவராக மாறினாரே உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ரசூலுல்லாஹோட இருந்த காலத்தை விட பிரபல்யமானது அவங்க ஆட்சிக்கு வந்து செய்த ஆட்சி. அந்த நீளமான 10.5 வருட கால ஆட்சிங்கிறது உலக புகழ் பெற்றது. இன்று வரைக்கும் அந்நியர்கள் கூட புகழக்கூடிய ஒரு ஆட்சிதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க செய்து கொண்டிருந்த அந்த ஆட்சி.
அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரசூலுல்லாஹ்வோட வஃபாத்துக்கு பிறகு 2 வருடம் ஆட்சி செய்றாங்க. இஸ்லாமிய ஹலீஃபாவாக ஹிலாஃபத்தில் இருக்கிறாங்க. அவர்களுடைய மரணத்துக்கு பிறகுதான் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இந்த இஸ்லாமிய உம்மத்திற்கு ஹலீஃபாவாக மாறுறாங்க. இவங்களுடைய ஆட்சியில தான் இஸ்லாம் வேகமாகவும் அதிகமாகவும் பரவிச்சு. எல்லா நாடுகளுக்கும் இஸ்லாம் போயிடுச்சு, எல்லா நாடுகளுக்கும் போயிடுச்சு. அந்த நேரத்துல தான் எகிப்தும் கைப்பற்றப்படுது, எகிப்து நாடும் கைப்பற்றப்படுது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய நீதி எந்த அளவு இருந்ததுக்கு ஒரு சம்பவத்தை பார்ப்போம். எகிப்து கைப்பற்றப்பட்ட உடனே எகிப்திற்கு ஆளுநராக, அங்க கவர்னராக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை அனுப்பி வைக்கிறாங்க. இந்த அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க குறைஷி தான், குறைஷி கோத்திரத்தை சேர்ந்தவர் தான். ரசூலுல்லாஹ் எந்த கோத்திரம்? ரசூலுல்லாஹ்வும் குறைஷி, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் குறைஷி. குறைஷிகள் எல்லாரும் காபிர்கள் நினைக்க கூடாது. மக்காவில் இருந்த குறைஷிகள் எல்லாம் காபிர்கள் நினைக்க கூடாது, அது வம்சம் அவங்களுக்கு. அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எகிப்துக்கு போறாங்க. அங்க வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு ஆட்சியை அவங்க செய்றாங்க. அதனால அதிகமான மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க. இஸ்லாமும் மிக வேகமாக எகிப்துல பரவுது. அந்த நேரத்துல முஸ்லிம்களுக்காக ஒரு மஸ்ஜிதை கட்டுறாங்க. எகிப்துல கட்டப்பட்ட முதலாவது மஸ்ஜித் மஸ்ஜிதுல் அம்ர் இப்னு ஆஸ். ஆப்பிரிக்கா கண்டத்திற்கு முதலாவது மஸ்ஜித் அதுதான். மஸ்ஜிதுல் அம்ர் இப்னு ஆஸ் என்ற பெயர்ல ஒரு பள்ளியை கட்டுறாங்க. காலப்போக்குல முஸ்லீம்களுடைய அதிகரிப்பால அதிகமான மக்களுடைய தேவை மஸ்ஜிதின் பக்கம் இருக்கிறதால அந்த மஸ்ஜிதை இன்னும் கொஞ்சம் பெருப்பிக்க வேண்டிய தேவை வரை இருக்கிற பள்ளியை இன்னும் கொஞ்சம் பெருசா கட்ட வேண்டிய ஒரு தேவை அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு வருது. இதனால பள்ளியை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களை எல்லாம் சல்லி கொடுத்து வாங்குறாங்க. பள்ளியை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களை எல்லாம் வாங்குறாங்க. அப்படி வாங்கி கொண்டிருக்கிற நேரம் மஸ்ஜிதுக்கு முக்கியமான தேவையாக இருந்த ஒரு இடத்துல இருக்கிற வீடு ஒரு கிறிஸ்தவ பெண்மணி, ஒரு கிறிஸ்தவ மூதாட்டியுடைய வீடு மஸ்ஜிதுக்கு அருகில இருக்கு. அந்த பெண்ணுடைய இடமும் இப்ப இந்த சஹாபிக்கு தேவைப்படுது மஸ்ஜிதுக்காக. இப்ப எல்லா இடத்தையும் வாங்கிட்டாங்க. இந்த பெண்ணிடத்திலையும் அந்த இடத்தை வாங்குவோம்னு பேசுற நேரத்துல அந்த பெண் மறுக்கிறார். மஸ்ஜிதுக்காக என்னுடைய இடத்தை நான் தர மாட்டேன்.
எல்லோரும் போய் பேசி பார்க்கிறாங்க. இறுதியாக அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களே நேரடியாக வராங்க. அம்ர் இப்னு ஆஸ்ன்னு சொன்னா எகிப்துடைய ஜனாதிபதி, எகிப்துடைய ஜனாதிபதியே நேரடியாக வந்து அந்த பெண்ணிடத்துல அந்த வீட்டுக்கு விலை பேசுறார். அவர் சொல்றதை விட பைத்துல் மால்ல இருந்து 2 மடங்கு தாரன்னு சொல்றாரு. நீங்க என்ன விலை சொன்னாலும் பரவாயில்ல, அதுல இருந்து 2 மடங்கு சரி தந்து இந்த இடம் எங்களுக்கு அவ்வளவு அவசியம் தேவைப்படுதுன்னு சொல்றார். ஆனா அந்த பெண்மணி பிடிவாதமாகவே இருக்கிறார். எந்த வீட்டை மஸ்ஜிதுக்காக, பள்ளிக்காக, முஸ்லிம்களுக்காக நான் தர மாட்டேன். இப்ப பேசி பார்க்கிறாங்க. கடைசியாக முஸ்லிம்களுக்குள்ள ஒரு மசூரா செய்றார். இந்த இடம் இல்லாட்டி, அவட வீடு இல்லாட்டி அந்த விஸ்தரிப்பே செய்ய முடியாது, அந்த அளவுக்கு முக்கியமாக தேவைப்படுது அந்த பெண்ணுடைய இடம். இப்ப முஸ்லிம்களோட ஒரு மசூரா நடக்குது. அப்ப எல்லா மக்களும் சொல்றாங்க, எல்லா மக்களுக்கும் தேவையான ஒரு இடத்தை அந்த பெண்மணி இப்ப மறுக்கிறான்னு சொன்னா அதை நம்ம என்ன செய்யலாம், எடுத்துக்கொள்ளலாம். ஏன் விலை கொடுத்தும் கேட்டு பார்த்தோம், கிடைக்கல. அப்ப எல்லாருடைய மசூராவுக்கு பிறகு அந்த பெண்ணுடைய வீடு அவட விருப்பம் இல்லாமலேயே கைப்பற்றப்படுது. அந்த வீடு உடைக்கப்படுது. அந்த இடத்துல மஸ்ஜிதே கட்டி எழுப்பப்படுது. மஸ்ஜிது கட்டி முடிஞ்சு. இப்படி நடந்ததோட அந்த பெண்மணி அழுது புலம்பிட்டு இருக்கல. நமக்கு இந்த வீட்டை உடைச்சதே எகிப்துடைய ஜனாதிபதி என்று ஒரு மூலையில போய் உட்கார்ந்துட்டு இருக்கல. அவருக்கு தெரியும், மதீனாவுல இருந்தாலும் இங்க நடந்து கொண்டிருக்கிறது உமருடைய ஆட்சி, நீதியின் காவலருடைய ஆட்சின்னு சொல்லி அந்த பெண்ணுக்கு தெரியும். அவ கிறிஸ்தவ பெண்மணிதான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஒரு கடிதம் எழுதுறார். நடந்த விடயங்களை சொல்லி ஒரு கடிதம் மதீனாவுக்கு வருது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த கடிதத்தை படிக்கிறாங்க. ஏனைய மக்கள்கிட்டையும் அதை பற்றி விசாரிக்கிறாங்க. தெரிய வருது, மஸ்ஜிதுக்காக அந்த பெண்ணுடைய வீடு உடைக்கப்பட்டு விட்டது. ஆனால் அந்த பெண்ணுடைய விருப்பம் இல்லாமல். அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய அந்தஸ்து தெரியாதவரா உமர் ரலியல்லாஹு அன்ஹு? அவரு கடிதம் எழுதுகிறாரு, அம்ர் இப்னு ஆஸே, ஒருத்தருடைய இடத்தை அவருடைய அனுமதி இல்லாம பறிக்கிறதுக்கு உங்களுக்கு எங்கிருந்து இவ்வளவு தைரியம் வந்துச்சு? எங்கிருந்து தைரியம் வந்துச்சு? நீங்க கட்டினது பள்ளியாக இருந்தாலும் சரி, நீங்க கட்டினது சஹாபியாக இருந்தாலும் சரி, எகிப்துடைய ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, எந்த இடத்துல அந்த பெண்ணுடைய வீடு இருந்துச்சோ அந்த இடத்துல பள்ளியை நீங்க உடைங்க.
அந்த இடத்துல நீங்க கட்டியிருக்கிற பள்ளியுடைய கட்டிடம் என்ன செய்யணும்? உடைக்கப்படணும். அதே இடத்துல அந்த பெண்ணுடைய வீடு சிறந்த முறையில கட்டி கொடுக்கப்படணும். வேற வழியே இல்லை, வேற வழியே இல்லை. அந்த சஹாபாக்கள் என்ன செய்யறாங்க? அந்த இடத்துல கட்டப்பட்ட பள்ளியை அப்படியே உடைக்கிறாங்க. அந்த பெண்ணுடைய வீடு மீண்டும் கட்டி கொடுக்கப்படுது. இறுதியாக அந்த பெண் மரணிக்கிறதுக்கு முன்னால அவ என்ன செய்யறான்? அவரோட வீட்டை மஸ்ஜிதுக்காக விட்டு கொடுக்கிறான். அதன் பிறகுதான் அந்த மஸ்ஜிதுக்கு அந்த இடம் சொந்தமாக மாறுது. இப்போ எகிப்துக்கு போனா மஸ்ஜிதுல் அம்ர் இப்னு ஆஸ் என்று இருக்கிற அந்த மஸ்ஜிதுக்கு போனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய இந்த வரலாற்று நிகழ்வு, நீதிக்காக பள்ளி உடைக்கப்பட்டு ஒரு வீடு கட்டப்பட்ட அந்த அடையாளத்தை இன்று வரைக்கும் ஞாபகமாக வச்சிருக்கிறார். இதுதான் நீதி. செஞ்சது யாராக வேண்டாலும் இருக்கலாம், யாரும் கேட்க போறதில்லை. அங்க உமருடைய ஆட்சி உலகம் முழுக்க. உடைச்சது யாரு? பெரிய சஹாபி, ஒரு ஜனாதிபதி. உடைக்கப்பட்டது என்ன? மஸ்ஜித். ஆனாலும் யாரு காபிராக இருந்தாலும் சரி, ஒரு வயதான பெண்மணியாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்விற்கு முன்னால அல்லாஹ் கேட்டா நான் என்ன பதில் சொல்லணுங்கிற அச்சம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு இருந்துச்சு. அதனால உலகமே அவருடைய ஆட்சியை கண்டு அஞ்சி நடுங்கிச்சு.